நான் கடைசியாக நடந்த 3 தேர்வுகளில் தொடர்ச்சியாக பொது தமிழில் வந்து பார்த்திங்கன்னா 95, 95க்கு மேல் வந்து பார்த்தோன்னா கொஸ்டின் போட்டிருக்கேன். அந்த 3 எக்ஸாம் என்ன எக்ஸாம்னா அது சொல்கிறேன். அதை எப்படி படித்தேன், எங்கே படிக்கணும், எப்படி படிக்கணும், பொது தமிழில் எந்த மெத்தடில் படித்தேன், ஸ்கூல் புக் வைஸ் படித்தேன்னா, சிலபஸ் வைஸ் படித்தேன்னா எல்லாத்தையும் தெளிவாக சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா Group 2, இந்த Group 2வில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இதுதான் முத முத எழுதினேன். இந்த Group 2 வந்து பார்த்தீங்கன்னா 142.50 மார்க் எடுத்திருந்தேன். 100 கொஸ்டினுக்கு 95 கொஸ்டின் போட்டிருந்தேன். இந்த எக்ஸாம் நான் எப்போ எழுதினோம்னா 21ஆம் தேதி மே மாதம் 5வது மாதம் 2022இல் எழுதியிருந்தேன். அடுத்தல வந்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி படிச்சுட்டு அடுத்தல வந்து பார்த்தீங்கன்னா Group 4 எழுதியிருந்தேன். Group 4 வந்து பார்த்தீங்கன்னா எப்போம்னா 24ஆம் தேதி அதே 7வது மாதத்தில் 2022இல் எழுதியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Group 3 exam நான் எழுதியிருந்தேன். இந்த Group 3 exam வந்து பார்த்தீங்கன்னா 28ஆம் தேதி 1வது மாதம் 2023இல் எழுதியிருந்தேன். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா 144 மார்க் எடுத்து 100 கொஸ்டினில் 96 கொஸ்டின் போட்டிருந்தேன். இங்கே Group 4ல் வந்து பார்த்தீங்கன்னா 147 மார்க் எடுத்து 100 கொஸ்டின் 98 கொஸ்டின் போட்டிருந்தேன். கடைசியாக நடந்த அந்த 3 எக்ஸாமும் வந்து பார்த்தீங்கன்னா நான் 95, 95க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பொது தமிழில் போட்டிருந்தேன். இப்பவும் நடந்த இந்த Group 4ம் நான் எழுதியிருக்கேன், சும்மா போய் எழுதினேன். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா 95+ வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும், வருது, இப்பவுமே ஆன்சர் கீழே வருது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளை கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா Group 2 நான் எழுத போகிறேன் சும்மா. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா 95+ வந்து பார்த்தீங்கன்னா நான் போட்டுருவேன். இப்பவுமே நான் சொல்கிறேன். ஏன் எப்படி சார் நீங்கள் உறுதியாக சொல்றீங்கன்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஃப்ரெண்ட்டாக படிப்பேன். அதாவது புக் வைஸும் சேர்த்து படிப்பேன், சிலபஸையும் சேர்த்து படிப்பேன், எல்லாத்தையும் வச்சு சேர்த்து வச்சு படிப்பேன். அது எப்படி படித்தோம்னு நான் உங்களுக்கு சாம்பிள் இது கொஞ்சம் காமிக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது இப்போ நடந்த லாஸ்ட் நடந்த Group 4 question. இந்த Group 4 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நான் படிக்கிற மெத்தட் வச்சு உங்களுக்கு சொல்லுதேன், அப்பவுமே உங்களுக்கு புரியும். ஏன் இப்படி படித்தா ஈஸியாக எடுத்துடலாம்னு உங்களுக்கு நம்பிக்கை வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டன்னு இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா என்னதுன்னா மரபு பிழை, மரபு பிழை தான் கேட்டிருக்காங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமே என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 இது இருக்கு மொத்தம். இலக்கணத்தில் ஒன்று, ஒரு இது இலக்கியத்தில் ஒன்று, அறிஞர்கள் தொண்டில் ஒன்று, இதர பகுதி. இப்படி நான் 4 இதர பகுதி, இந்த 4 விதமாக தான் நான் படிப்பேன் எப்பொழுதுமே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மரபு பிழைகள், மரபு பிழைகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் எங்கே இருக்குன்னு முத வந்து நான் பார்த்து படிப்பேன். எப்படின்னா மரபு பிழைகள் ஃபுல்லும் நான் படிச்சிருவேன். பாருங்க, மரபு பிழைகள் இங்கே பாருங்க, மரபு பிழைகள், மரபு பிழைகள் வந்து பார்த்தீங்கன்னா 8th புக்கில் 6ஆம் பேஜில் இருக்குது, 22ஆம் பேஜ் இருக்குது, 20ஆம் பேஜில் இருக்குது. 8th old புக்கில் 79ஆம் பேஜ் இருக்குது, 8th old புக்கில் செகண்ட் டைமில் 20ஆம் பக்கம் இருக்குது. இப்போ 8th old புக்கில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இப்போ 8th old book இந்த இருக்குது. இந்த 8th old book எடுத்துட்டேன். இந்த 8th old புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டேமில் 79 பக்கத்தில் இருக்குது.
இங்க பாருங்க, மரபு பிழை 8th ஓல்டில் ஃபஸ்ட்டு புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 79ஆம் பக்கத்தில் இருக்கா. இப்போ பாருங்க, இதில் கேட்டது என்ன கொஸ்டின் இருக்கான்? இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர். இப்போ பாருங்க, மரபு பிழை இந்த இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூரை வேய்ந்தனர். இங்க பாருங்க, கூரை வேய்ந்தனர் இருக்கா, இது இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நியூ புக்லேயும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மரபு பிழை வந்து பார்த்தீங்கன்னா வேற எங்கெல்லாம் இருக்கு பார்த்தீங்கன்னா 8th new புக்கில் 6வது பக்கத்தில் இருக்கு. 8th new புக்கில் 6வது பக்கத்தில் இருக்கு. 8th new புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 6வது பக்கத்தில் இருக்கு. இங்க பாருங்க, 8th new புக்கில் 6ஆம் பக்கத்தில் மரபு பிழை இருக்கு. அதுக்கப்புறம் 22வது பக்கத்துலையும் மரபு பிழை இருக்கு. 22வது பக்கத்துலையும் மரபு பிழை உள்ளது. 20வது பக்கத்துலையும் மரபு பிழை உள்ளது. இங்க பாருங்க, 20வது பக்கத்துலையும் மரபு பிழை இருக்கு. 20வது பக்கத்துலையும் மரபு பிழை இருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 20, 22 பக்கத்துல இருக்கு. அதே 8th old புக்லையும் அப்படி இருக்கு. இதே மாதிரி உரைநடையில எங்க இருந்தாலும் நான் எழுதி வச்சிருப்பேன், மெயின் லெசன்ல எங்க இருந்தாலும் எழுதி வச்சிருப்பேன். இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா படிப்பேன். இப்போ பாருங்க, அடுத்த இப்போ இன்னொரு கொஸ்டின் நான் உங்களுக்கு சொல்லுவேன் பாருங்களேன். இது பாருங்க, சேரி இங்க இருங்க. இப்போ சேரி மொழியிற் செவ்விதழ் கிளந்து தேர்தல் வேண்டாது குறித்தது தோன்றி புலனென்ன மொழியை உணர்ந்தது. இது வந்து பள்ளு இலக்கியம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பள்ளு இலக்கியம்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா நேராக வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மெத்தடில் இதில் வந்து பார்ப்பேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பள்ளு இலக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா 7வது இதில் இருக்குது. இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி எடுப்பேன். இப்படி எடுத்துட்டு பல்லு, முக்கூடற் பள்ளு. முக்கூடற் பள்ளு வந்து பார்த்தீங்கன்னா மெயின் லெசன் 2 இடத்துல இருக்குது. அது போக உரைநடையில இதே மாதிரி எல்லா இடத்துலையும் வரும். அதையும் நான் இதில் கொடுத்துருப்பேன், எழுதி வச்சு படித்து. முக்கூடற் பள்ளு வந்து எப்படி கேட்டிருந்தாலும் நான் ஆப்ஷன் ரிமூவ் பண்ணிடுவேன், எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடுவேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முக்கூடற் பள்ளு, இந்த முக்கூடற் பள்ளு வந்து 7th இருக்குது, 12th இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 7th நான் இருக்கான்னு பார்த்துட்டு 12th இருக்கான்னு பார்க்கேன், அதுக்கப்புறம் 7th இருக்கான்னு பார்க்கேன். 12th வந்து பார்த்தீங்கன்னா 86ஆம் பக்கத்துலேருந்து 89ஆம் பக்கம் வரைக்கும் பல்லு தான் இருக்குது. இப்போ பாருங்க, 12th book எடுத்துட்டேன், 86வது பக்கத்தில் எடுத்துட்டேன், 86 பக்கம் எடுத்துட்டேன். பல்லு வருது. இந்த பல்லுல வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த கொஸ்டின். இங்க பாருங்க, சேரி மொழியை செவ்விதழ் கிளந்து தேர்தல் வேண்டாது குறித்தது தோன்றி புலன் என்ன மொழிவ புலனுந்தோரோ. இதுதான் அந்த பல்லு இலக்கியத்தில் ஒரு கேரக்டர் கொஸ்டின். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எந்த கொஸ்டின் எடுத்தாலும் என்னால் வந்து பார்த்தீங்கன்னா நான் டெஸ்ட் ஹாலில் TNPSC டெஸ்ட் ஹாலில் வச்சு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது எந்தெந்த புக்லேருந்து கேட்டாங்கன்னு நான் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக கண்டுபிடிச்சிருவேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் படிப்பேன், ஈஸியாக படிப்பேன். இப்போ பாருங்கள், அடுத்தது வந்து கொஸ்டின் பாருங்கன்னா 91வது கொஸ்டின். இப்போ பாருங்களேன், இதேமாதிரி எந்த கொஸ்டின் எடுத்தாலும் நான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஆன்சர் இருக்கும். பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் மாலை, இந்த திருவள்ளுவர் மாலை வந்து பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் இருக்குது, 9th old புக்கில் 7ஆம் பக்கத்தில் இருக்குது, 6th நியூவில் ஃபர்ஸ்ட் 17வது இருக்குது. இதெல்லாம் ஒரே நடையில் வந்து பார்த்தீங்கன்னா கொட்டேஷன் கொடுத்துருப்பாங்க. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சுந்தரர் எங்கெல்லாம் இருக்காரு அது கொடுத்துருப்பேன். இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா இதை வச்சு தான் நான் படிப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த கொஸ்டின் எடுத்தாலும் சரி, இப்போ வந்து பாருங்க, இந்த மனக்குரங்குலாம் இந்த கொஸ்டின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 9th old தமிழில் இந்த வஞ்சகமாய் நெஞ்சமோடு முதல் அப்படின்னு ஒரு பாஸ்கரதாஸ்னு ஒரு பாடம் உண்டு, அதில் உள்ள கொஸ்டின் தான் இது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருந்து எந்த கொஸ்டின் கேட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலயே ஸ்பாட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா போட்டுருவேன், நான் கண்டுபிடிச்சிருவேன். இது வந்து எங்கெங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு அழகாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து கண்டுபிடிச்சிருவேன்.